சனி கிரகத்தின் பாதிப்பிலிருந்து தப்பிக்க பச்சரிசியை நன்கு பொடி செய்து அதை ஒரு கையில் வைத்துக்கொண்டு சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு பின்னர் விநாயகரை வணங்கி 3 முறை வலம் வர வேண்டும். அதன்பின் கையில் உள்ள அரிசியை தரையில் போட வேண்டும். அதை எறும்புகள் எடுத்து செல்லும். அப்படி எடுத்து சென்றால் நமது பாவங்களின் பெரும்பாலானவை நம்மை விட்டு போய்விடும். வன்னி மரத்தடி விநாயகர் கோவில் என்றால் அது கூடுதல் சிறப்பு. சனிக்கிழமையில் இதை செய்ய வேண்டும். பச்சரிசி மாவை எறும்புகள் மழைக்காலத்துக்காக சேமித்து வைத்து கொள்ளும். 2.5 ஆண்டுகளுக்கு எறும்புகளுக்கு இந்த உணவு போதுமானது. இதுவும் முப்பத்து முக்கோடி தேவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி கிரக நிலை மாறும். அப்போது பரிகாரம் வலுவிழந்துவிடும். எனவே நாம் அடிக்கடி பச்சரிசி மாவை எறும்புக்கு உணவாக போட வேண்டும். ஒரு எறும்பு சாப்பிட்டால் 108 ஏழைகள் சாப்பிட்டதற்கு சமம். இதன் மூலம் இந்த பரிகாரத்தின் மகத்துவத்தை உணர்ந்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை அடிக்கடி செய்தால் சனி பகவானின் தொல்லையிலிருந்து தப்பிக்கலாம். ஒருவருக்கு சனி திசை வந்துவிட்டால் கூடவே சந்தேகத்தையும் ஏற்படுத்தி விடுவார். யார் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டார்கள். அஷ்டமத்து சனி நேரடி சண்டையை உருவாக்காது. நம்மை சேர்ந்த உறவினர்கள் மூலம் பிரச்சனைகளை உருவாக்கிவிடும். இதற்கு செய்ய வேண்டிய பரிகாரம்: தேவையில்லாமல் சந்தேகப்படக்கூடாது. உப்பில்லாமல் சாப்பிட வேண்டும். சுவையான உணவுகளை தவிர்க்க வேண்டும். சகிப்புத்தன்மையை அதிகரிக்க வேண்டும். எது நடந்தாலும் தாங்கிக் கொள்ளும் பக்குவம் நமக்கு வேண்டும். சனிக்கிழமைகளில் எள்ளெண்ணெய் தீபமேற்ற வேண்டும். மனநல குன்றியவர்களுக்கு உதவுவது நல்லது. பிரதோஷ பூஜையில் பங்கேற்பது நல்லது. சனி திசை நடக்கும்போது எந்த செயலும் தாமதமாகும். அதற்காக கோபப்படக்கூடாது. பொறுமையாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். இப்படி நம்மை மாற்றிக்கொண்டால் சனி பாதிப்பிலிருந்து சற்று தப்பிக்கலாம். தினமும் காகத்திற்கு எள்ளு கலந்த சாதம் வைக்க வேண்டும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபட வேண்டும். கருங்குவளை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வரலாம். வன்னி மர இலைகளை மாலைகளாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாற்றி வழிபடலாம். சனிக்கிழமை அசைவ உணவுகளை கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் செய்தால் கெடுதல் குறையும். தினமும் விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். அனுமன் வழிபாடு சனி பகவானின் தொல்லைகளை குறைக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகுகால வேளையில் கால பைரவரை வணங்கி வரலாம். தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வணங்கலாம். கோமாதா பூஜை செய்யலாம். ஆதரவற்றோர் இல்லங்கள், முதியோர் இல்லங்களுக்கு உதவி செய்யலாம். ஏழை மாணவர்களின் கல்வி கட்டண படிப்பு செலவுக்கு உதவலாம். சனி பிரதோஷ வழிபாடு செய்வது சிறந்தது. அன்னதானத்திற்கு உதவி செய்யலாம். சித்தர்களின் ஜீவ சமாதி பீடங்களுக்கு சென்று வழிபடலாம். உடல் ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்யலாம். வன்னி மரத்தை சுற்றி வந்து வணங்க வேண்டும். இதனால் சனி பகவானின் கொடுமையான பாதிப்புகள் விலகிவிடும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு வில்வ இலை சமர்ப்பித்து வணங்க வேண்டும். தினமும் ராமநாம ஜபித்து வந்தால் சனி பகவானின் தொல்லையிலிருந்து தப்பிக்கலாம். சனி இரண்டில் இருந்தால் நெற்றியில் எள்ளெண்ணெய் தேய்க்கக்கூடாது.
சனி மூன்றில் இருந்தால் வீட்டு வாசல் கதவில் 3 இரும்பு ஆணிகளை இருக்க செய்யவும். சனி நான்கில் இருந்தால் கருப்பு ஆடைகள் கொள்ளு தானம் செய்யலாம். சனி ஐந்தில் இருந்தால் வீட்டு மேற்கு பாகத்தில் செம்பு, வெள்ளி, தங்கம் உலோகம் இருக்க செய்யவும். சனி ஆறில் இருந்தால் 40க்கு மேல் 48 வயதிற்குட்பட்ட காலத்தில் வீடு கட்டுதல் கூடாது. சனி ஏழில் இருந்தால் கருப்பு நிற பசுக்கு புல் தரலாம். மூங்கில் குழாயில் சர்க்கரையை நிரப்பி வீட்டு வாசல் பூமியினுள் மூடி வைப்பது போதுமானது. சனி எட்டில் இருந்தால் கல்லில் அல்லது மரப்பலகை நாற்காலியில் அமர்ந்து தண்ணீரில் ஒரு ஸ்பூன் பாலை கலந்து குளித்தல் சிறப்பானது. சனி ஒன்பதில் இருந்தால் வீட்டின் மொட்டை மாடியில் புல் வளர்த்தல் கூடாது. சனி பத்தில் இருந்தால் பார்வை இல்லாதோர் 10 பேருக்கு உங்களால் இயன்ற தானம் செய்யலாம். சனி பதினொன்னில் இருந்தால் வீட்டை நீண்ட நாள் பூட்டி செல்லும் போது வீட்டு வாசலில் சிறு குடத்தில் தண்ணீரை வைத்து செல்வது தீமையை அகற்றும். சனி பனிரெண்டில் இருந்தால் வீட்டின் கடைசி இருட்டறையில் 12 பாதாம் பருப்பை கருப்பு துணியில் முடிந்து வைப்பது நன்மை தரும்.
ஏழரை சனி நீங்கும் போது அந்த ராசிக்காரர்கள் புண்ணிய நதிகள், சமுத்திரம், குளம் போன்றவற்றில் நீராட வேண்டும். இயலாதவர்கள் வீட்டில் உள்ள கிணற்றில் குளிக்கலாம். சமுத்திர ஸ்நானம் செய்யாதவர்கள் நல்லெண்ணெயை தலையில் வைத்து குளிப்பது சிறப்பு. குலதெய்வ வழிபாடு செய்த பின் சிவதரிசனம் செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். பசுவுக்கு அகத்திக்கீரை தருவது மிகவும் சிறப்பு.
சனி பகவான் நீதிமான். குற்றங்கள் புரிபவர்களையும் தெரிந்தே பாவங்கள் செய்பவர்களையும் அகந்தையுடன் அகங்காரத்துடன் நடப்பவர்களையும் தண்டிக்காமல் விடமாட்டார். சில சமயங்களில் ஒரு பாவம் அறியாத நல்லவர்கள் கஷ்டப்படும் பொழுது சனி என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கிவிட்டார் என்று புலம்புவதுண்டு. அது கடந்த ஜென்மத்து பாவங்கள் தொடர்ச்சியாகும். எப்போதும் நன்மை செய்தால் சனியின் தாக்கம் குறையும். சனீஸ்வரர் எப்போதும் கண்களை கட்டி கொண்டுதான் இருப்பார். அவரது நேரடி பார்வையின் உக்கிரத்தை எவராலும் தாங்க முடியாதென்பதனால்தான் அவர் இப்படி கருப்பு துணியால் கண்களை கட்டி கொண்டிருக்கிறார். ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி ஜாதகத்தில் சனி திசை நடக்கும் போது கெடு பலன்கள் நடக்க வாய்ப்புண்டு. சனியின் பிடியில் சிக்கியிருப்பவர்கள் அவரின் தாக்கம் குறைய ஒவ்வொரு சனிக்கிழமையும் காகத்திற்கு சாதத்தில் எள்ளு கலந்த உணவு வைக்க வேண்டும். உளுந்து வடையை காகங்களுக்கு போடுவது நல்லது. ஒவ்வொரு சனிக்கிழமையன்று ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்ற வேண்டும். வெள்ளிக்கிழமை இரவு படுக்கும் போது கொஞ்சம் எள்ளை ஈரத்துணியில் கட்டி தலைக்கு அடியிலேயே உடலுக்கு அடியிலேயே வைத்து தூங்க வேண்டும். விடிந்த பின் சாப்பிடுவதற்கு முன் அந்த எள்ளை சாதத்துடன் கலந்து காகத்திற்கு வைக்க வேண்டும். சனி பகவான் கால் ஊனமுற்றவர். ஆதலால் உடல் ஊனமுற்றோர்களுக்கு, முதியோர்களுக்கு, ஏழைகளுக்கு முடிந்த உதவிகள் செய்யலாம். தயிரன்னம் அளிப்பது மிகவும் நல்லது. கரிநாளில் பைரவரை சிவப்பு மலர்களால் அர்ச்சனை செய்தால் சனியின் தாக்கம் குறையும்.